வணக்கம், என் பேர் ஆத்வி. நான் இன்னைக்கு உங்களுக்கு ராமு சோமு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்களோட பேர் ராமு சோமு. ராமு நல்லா துணி துவைப்பான், சோமு நல்லா பானை பண்ணுவான். ஒரு நாள் ராஜா யானை கூட வந்தாரு ஊருக்கு. அப்போ சோமு என்ன யோசிக்கிறானா, இந்த ராமு நல்லா மாட்டி விடலாமான்னு சொல்லிட்டு சோமு ராஜா கிட்ட போறாரு. ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா ராஜா, உங்களோட யானை ரொம்ப கருப்பா அழகா இருக்கே, என்னோட நண்பன் ராமு கிட்ட போங்க, அவன் நல்லா கழுவிட்டு வெள்ளையாக்கி தருவான். ராஜா ஓஹோ அப்படியான்னு சொல்லிட்டு ராமு கிட்ட போறாரு. ராமு கிட்ட போயிட்டு, ஹே ராமு, இது என்னோட யானை, 2 நாள்ல இது நல்லா வெள்ளையா ஆயிடணும், சரியா? அதுக்கப்புறம் ராமு என்னன்னா, ஐயோ மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறது? ஆனால் ராமு ஒரு நல்ல ஒரு புத்திசாலி. ஸோ 2 நாளுக்கு அப்புறமா ராஜா வந்தாரு. ஏ ராமு, நீ என்னோட யானை நல்லா வெள்ளையாக்கிட்டியா? ராமு என்ன சொல்றானா, நீ ராஜா ராஜா, உங்களோட என்னோட துணிக்கெல்லாம் சின்ன பானவே போதும், ஆனால் உங்களோட யானைக்கு ஒரு பெரிய பானை வேணும். ஸோ என்னோட நண்பன் சோமுக்கு போங்க, அவன் நல்ல பானை தருவான். ஓஹோ அப்படியா ராஜா சொல்கிறாரு. அப்புறம் சொல்லிட்டு ராஜா திரும்ப சோமு கிட்ட போகிறாரு. சோமு கிட்ட போயிட்டு, சோமு, எனக்கு ஒரு பெரிய என்னோட யானைக்கு ஒரு பெரிய பானை வேணும், நீ ஒரு நாளில் அந்த பெரிய பானை பண்ணணும். அப்போ சோமு என்னன்னா, ஐயோ நம்ம ராமுவை மாட்டிக்க ட்ரை பண்ணோம், ஆனால் அது நம்மக்கிட்டே வந்துடுச்சு. ஸோ ஒரு நாளுக்கு அப்புறம் சோமு ராஜா கிட்ட போனாரு. ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா ராஜா, என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இனிமேட்டு வேறவங்கெல்லாம் நான் தப்புலாம் நினைக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
அப்படி சொன்னார்.
அப்படி சொன்னாரு. அப்போ திரும்ப இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எப்பயுமே நல்லது தான் நினைக்கணும்.
இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது?
நல்லது நினச்சா நல்லது கிடைக்கும். Treat people the way you want to be treated. நன்றி.